அந்த தாம்பூலத்தட்டில் வந்து கலசம் வைப்போம் இல்லையா, அதை வந்து எப்படி அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ப்ராப்பராக வந்து நம்ம வந்து வீட்டில் பூஜை பண்ணணும் அப்படின்னா, கலசம் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி தா தாம்பூலத்தட்டை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பம் இந்த நல்ல தண்ணி வைக்கிற அந்த குழாயடி, அந்த மோட்டார் அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து இதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் அதுக்கிட்ட வச்சு கூட நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் பேசிக்காக வந்து ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்து அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இதுக்கு மேலே தான் நம்ம வந்து த கலசம் வந்து வைக்க போகிறோம். கலசம் வச்சதுக்கப்புறம் கலச அந்த சொம்பை வந்து எப்படி வந்து அலங்காரம் பண்ணலாம் அண்டு வந்து வெறும் கலசம் மட்டும் வச்சு நம்ம பூஜை பண்ணக்கூடாது. அதோட கண்டிப்பாக ரெண்டு சைட்லேயும் வந்து விளக்கு ஏற்றி அதையும் அலங்காரம் பண்ணி க அதுக்கு அப்புறம் வந்து நம்ம அந்த கலசத்துக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு நைவேத்தியமும் படைச்சி சாமி கண்டிப்பாக கும்பிடணும். ஸோ அதை எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே வந்து தாம்பூலத்தட்டு மேலே வந்து நான் ஒரு சின்ன கல் வச்சு அதில் வந்து கோலம் போட்டுக்கிறேன். ஸோ வந்து நம்ம வெறுமனையாக வந்து அந்த கலச சொம்பை வந்து வைக்கக்கூடாது. அதனால நான் கீழே வந்து ஒரு நம்ம இதெல்லாம் வீட்டில் வந்து மருந்தெல்லாம் தேய்ப்போம் இல்லையா, அந்த கல்லில் வந்து நான் வந்து குட்டியாக கோலம் போட்டு அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் கலசம் வந்து ரெடி பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ வந்து நான் அந்த கலசத்துக்கும் வந்து ஸ்வஸ்திக்கெலாம் போட்டு நம்ம வந்து பூஜைக்காக நம்ம வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த கலசத்து நிறைய வந்து சுத்தமான தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து மஞ்சள் கொஞ்சம் வந்து போட்டுட்டு அதில் பூ வச்சு நம்ம அதுக்கு அதுக்கு மேலே பூக்கு மேலே வந்து நம்ம வந்து குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ண போகிறோம். ஸோ இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த கலசத்தை வந்து நம்ம பூஜை பண்ணிட்டு தான் நம்ம எடுக்க போகிறோம். அப்படிங்கிறதுனால அதுக்கு கீழேயும் வந்து கொஞ்சம் பூனால அலங்காரம் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் வந்து விளக்கேற்றி நெய்வேத்தியமும் படைச்சி நம்ம சாமி கும்பிடலாம். ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப பண்ணாதான் ப்ராப்பராக நம்ம வந்து எப்படி வந்து நம்ம வந்து கலசத்தை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயில் ஐடியாஸ் எல்லாமே இதில் இருக்குது. அண்ட் அலங்காரத்துக்கான ஒரு ஸ்பெஷலான ஐடியாவும் இதில் வந்து இருக்குது. ஸோ வந்து வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்டு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடிப்பெருக்குக்கு நம்ம வீட்டில் சிம்பிளாக பூஜை பண்ணுற ஐடியா நம்ம சேனலில் நிறையவே இருக்குது. ஸோ வந்து பார்க்காதவங்க நம்ம சேனலை கண்டிப்பாக விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள்.